ரோட் ரோடு நான் ஃபஸ்ட் ஃப்ளோரு. ரோட் ரோடு ஏதோ ஃபயர் ஆயிடுச்சு போல இருக்கு. அதான் ஃபயர் சர்வீஸ் நான் வந்துட்டு வெளியில், அதனால் அதுக்கு சரி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு கூப்பிட்றேன். சொல்லிடுவாங்க அது. ம், சரி சரி, நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன். ம் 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 பாய். ம்.
வீவர்ஸ், நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் ஃபயர் ஆயிடுச்சுங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்பார்ட்மெண்ட்டில் ஃபயர் ஆனோன்னையும் எல்லாத்தையும் வெளியே வர சொல்லிட்டாங்க. எல்லாருமே வெளியே வந்து நின்றுட்டுருக்கோம். ரொம்ப பெரிய ஃபயர்லாம் இல்லைங்க, சின்ன ஃபயர் தான். இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபயர் வண்டி வந்ததுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஃபயர் வண்டி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃபயர் வண்டியில் வந்தவங்க உள்ளே போய் அது என்ன பொசிஷன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது ரெண்டு ஃபயர் வண்டியில் வந்தவங்க அந்த டியூபெல்லாம் எடுத்து அதெல்லாம் அட்டாச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எதுக்குன்னா, இந்த ஃபயர் வண்டியில் வாட்ரு எடுத்துகிட்டு வரது இல்லைங்க, அவங்க அந்த பைப் லைனில் தான் வாட்ரு எடுத்துக்கிறாங்க. அதுக்காக இந்த பைப்பெல்லாம் எடுத்து போட்டு அவங்க செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே எல்லாத்துட்டையுமே ஒரு வாக்கி டாக்கி இருக்குதுங்க. அந்த வாக்கி டாக்கி மூலமாக யார் எங்கே என்ன நடக்குதுன்னு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபயர் வண்டியில் வந்தவங்க உள்ளே போய் இது பண்ணிகிட்ருக்கிறப்ப, இந்த ரெண்டாவது ஃபயர் வண்டியில் வந்தவங்க இந்த பைப்லாம் எடுத்து அட்டாச் பண்ணாங்க. அட்டாச் பண்ணிவிட்டு வெளியில் இந்த ரோட்டில் இந்த பைப் லைனில் போய் வாட்ரு எடுக்கிறதுக்காக செட் பண்ணாங்க. ஏன்னா இங்கே வாட்ரு வந்து வெளியிலேருந்தே எடுத்துக்குவாங்க, ரோட் பைப்லேருந்தே எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், எடுத்துகிட்ருக்க செட் பண்ணாங்க. ஆனால் எடுக்கலை, அதுக்குள்ளே ஃபயர் அமைச்சாச்சு. உடனே அவங்க கழட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு இது பண்ணிட்டாங்க. என்னென்னா, இங்கே ஃபயருங்கிறது பெரிய விஷயங்க. அதனால தான் இவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. இந்த ஃபயருக்காக ஆம்புலன்ஸு, ஆம்புலன்ஸ்னால் இங்கே EHSன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போலீஸு எல்லாமே வந்துடுங்க. இந்த சிகப்பு கலர் கார் வந்து ஒரு ஆஃபீஸருங்க. இந்த ஃபயர் அண்ட் எமர்ஜென்சி இதுலேருந்து ஒரு ஆஃபீஸர் வந்தார். இந்த மாதிரி ஃபயருக்காக ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. ஏன்னா இந்த ஊரில் ஃபயருங்கிறது பெரிய விஷயங்க. இங்கே ஃபுல்லாக வெளியில் ஃபுல்லாக காடு புல் அந்த மாதிரி தாங்க இருக்குது. லைட்டாக தீ பத்துச்சுனாலும் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆயிடுது. வீட்லேயும் அப்படி தான், வால்லாம் மரத்தில் இருக்கிறதுனால சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆயிடுது. அதனால இவங்க ஃபயர்னால் ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. Thank you, bye.